அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். திங்கட்கிழமை 23.6.2025, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் 9ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:56, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு தென்மேற்கு திசையாகும். கிழக்கு தென்மேற்கு திசையில் பயணம் மேற்கொள்ளும் அன்பர்கள் தயிர் அருந்து செல்வது பலனாக அமையும், பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் பகல் 2:19 வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. ஆகவே இன்றைய நாள் முழுவதும் துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் பகல் 12:19 வரை மந்த யோகமாக உள்ளது. அதன் பின்பு அமிர்த யோகம். இன்று திதி திரையோதசி திதி இரவு 9:07 வரை, அதன் பின்பு சதுர்தசி திதி. ஆகவே இன்றைய தினம் திரையோதசி திதி என்பதால் இன்றைய மாலை பொழுது பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை போய் தரிசனம் செய்து வருவது நற்பலங்கள் அளிக்கும். இன்றைய மாலை கண்டிப்பாக திங்கட்கிழமை என்பதால் சோமவாரம் பிரதோஷம், சோம பிரதோஷம் சொல்வோம். ஆகவே இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம போய் சிவபெருமானை போய் நந்தி பெருமானை அர்ச்சனை செய்து கொள்வது நம்முடைய வேண்டுதல் மிக எளிதில் நிறைவேறும். ஆகவே இதை பயன்படுத்தி கொண்டு, இந்த பிரதோஷத்தை பயன்படுத்தி கொண்டு பலனடைய வேண்டுகிறேன். இன்றைய திரையோதசி திதி என்பதால் என்ன பலன் பார்ப்போம். பயணம் மேற்கொள்ளுதல், சாமி படம் வாங்குதல், திருமணம் போன்ற பேச்சுவார்த்தையை தொடங்குதல், சாமிக்குண்டான அறைகள் பூஜை ரூம்பு அமைத்து கொள்ளுதல், உடல் வலிமை தரக்கூடிய சாதனங்கள் வாங்க உடற்பயிற்சி சாதனங்கள் வாங்கி கொள்ள சிறப்பு வாய்ப்பாக இருக்கும். இன்றைய நட்சத்திரம் கீழ்நோக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம் பகல் 2:19 வரை, அதன் பின்பு மேல் நோக்குள்ள ரோகிணி நட்சத்திரம்.
இன்று கிருத்திகை நட்சத்திரம் என்பதால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, சமையல் சாதனங்கள் வாங்க, செங்கல் சூளையிட, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்ட ஏற்ற நாளாக அமையும். இன்றைய நாமயோகம் திருதி நாமயோகம் பகல் 12:40 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 9 மணி முதல் வரை, பின்பு கரசை கரணம். இன்றைய சிராத திதி திரையோதசி திதியாகும். இன்றைய நேத்திரம் ஜீவன் பார்த்தா ஜீவன் பூஜ்ஜியமாக உள்ளது. நேத்திரம் அரை பங்கு. விவாக சக்கரம் வடகிழக்கு திசையாகும். திதி சூன்யம் பெறும் ராசி 9:07 வரை இரவு ரிஷபம் சிம்மம் ஆகும். ஆகவே இந்த ரிஷப ராசியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக அமர்ந்து உள்ளது. ஆகவே இந்த நாள் முழுவதும் அந்த ராசிக்காரர்கள் நிதானமாக இருந்து செயல்படுவது நற்பலன்கள் அளிக்கும். இன்றைய சந்திரபலன் பெறும் ராசி ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகும். இந்த தாராபலன் உள்ள நட்சத்திரம் பரணி, ரோகிணி, மிருகசீஷம், புனர்பூஷம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரபலன் நல்லாக உள்ளது, தாரபலன் நன்றாக உள்ளது. ஆகவே இது முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நல்ல செயல்கள் செய்து கொள்ள வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய திங்கட்கிழமை என்பதால் ஹோரை பலன் 24 மணி நேரத்துக்கு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை சந்திரஹோரை, காலை 7 மணி முதல் 8 மணி வரை சனி ஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை குரு ஹோரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை 10 மணி முதல் 11 மணி வரை சூரிய ஹோரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை புதன் ஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை சந்திரஹோரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை சனி ஹோரை, பகல் 2 மணி முதல் 4 மணி வரை குரு ஹோரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை செவ்வாய் ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சூரிய ஹோரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை புதன் ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சந்திர ஹோரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை சனி ஹோரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை குரு ஹோரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு 12 மணி முதல் 1 மணி வரை சூரிய ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை 2 மணி முதல் 3 மணி வரை புதன் ஹோரை, அதிகாலை 4 மணி முதல் சந்திரஹோரை. அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை சனி ஹோரை. அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை குரு ஹோரை. ஆகவே இந்த 24 மணி நேரத்துக்கு உண்டான ஹோரை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு இதில் சந்திர ஹோரை, குரு ஹோரை, புதன் ஹோரை பயன்படுத்தி கொண்டு நல்ல செயல் செய்து கொள்வது சிறப்பாக அமையும். இன்றைய திங்கட்கிழமை என்பதால் சந்திரன் குரு மிகவும் பலன் தரக்கூடிய ஹோரையாக அமைந்துள்ளது. இன்றைய நாளுக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை அமிர்தம், காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை விஷம், காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ரோகம், முற்பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை லாபம், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை தனம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை சுகம், மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ரோகம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை விஷம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை ரோகம், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை ரோகம், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை உத்தி, இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை அமிர்தம், நள்ளிரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை விஷம், நள்ளிரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை ரோகம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை லாபம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை தனம். ஆகவே இந்த பஞ்சாங்க குறிப்பில் நம்ம ஹோரை கௌரி பஞ்சாங்கம் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு தாராபலன் சந்திரபலன் போன்ற நாட்களில் நட்சத்திரக்காரங்கள் சுபகாரியங்கள் மேற்கொண்டு நல்ல நல்ல பலனடையுமாறு அன்புடன் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.